Back to Bhavani lifestyle. அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம என்ன செய்ய போகிறோம்னா, அதுக்கு முன்னாடி ஹேப்பி கிருஷ்ண ஜெயந்தி. நம்ம கிருஷ்ணனுக்கு பிடிச்சது ஏதாவது கொஞ்சம் ஸ்டைலாக நினைக்கிற ஸ்நாக்ஸ் ஏதாவது இன்றைக்கி நைட்டில் வந்து பன்னெண்டு மணிக்கு கிருஷ்ணர் பிறப்பார் பார்த்தீங்களா, அதனால் அவருக்காக கொஞ்சம் ஏதாவது ஸ்நாக்ஸ் பண்ண. அவருக்கு ரொம்ப ஐட்டம் பிடிக்கும். சீடை பிடிக்கும், தட்டை பிடிக்கும், அவல் பாயசம் பிடிக்கும். அவல் ஐட்டமில் என்ன வச்சாலும் அவருக்கு பிடிக்கும். ஒன்றுமே இல்லையா, ஒரு பிடி அவலை வச்சு அப்பா கிருஷ்ணா ஓடி வாடானா ஓடி வந்துடுவார். நம்ம சரி, நமக்கு தெரிஞ்சது ஒரு ஸ்வீட்டும் ஒரு வந்து ஸ்வீட்டில் காரம்னு சொல்ல முடியாது, முறுக்கு ஒன்றும் பண்ணலாம். நான் கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆகிறேன் என்ன சொல்லணும். கொஞ்சம் முறுக்கு பண்ணலாம், கொஞ்சம் அவருக்கு பிடிச்ச வந்து ஒரு ஸ்நாக்ஸ் பண்ணலாம். வாங்க, நீங்களும் எப்படி இன்றைக்கி கொண்டாட போகிறீங்க? இன்றைக்கி அதே மாதிரி மும்பையில் வந்து கிருஷ்ண ஜெயந்திக்காக இன்றைக்கி காலையிலேருந்து எல்லாருமே விரதம் இருப்பாங்க. விரதம் இருந்து நைட்டில் பன்னெண்டு மணிக்கு கோயிலில் போய் பூஜைலாம் பண்ணிவிட்டு தீபாரணம்லாம் பண்ணிவிட்டு வந்து அதுக்கப்புறம் தான் விரதத்தை விடுவாங்க. அதே மாதிரி இன்றைக்கி மோஸ்ட்லி ரொம்ப பேர் வந்து பால் வச்சு டீ யாரும் குடிக்க மாட்டாங்க, பால் யூஸ் பண்ண மாட்டாங்க. நைட்டில் அவர் பூஜை பண்ணிவிட்டு அவருக்கு பால், தயிர், வெண்ணெய் எல்லாம் வச்சு பூஜை பண்ண பின்ன தான் பின்ன அதுக்கப்புறம் தான் பால் ஊற்றி டீ குடிப்பாங்க. இது மும்பையோட ஐதீகம், சரிங்களா? உங்கள் ஊரில் நீங்கள் எப்படி பண்ணுன்னு தெரியாது. நாங்கள் மும்பையில் எப்படி ஃபாலோ பண்ணுறோம் அதுதான். ஆனால் நான் விரதம் கிடையாது. எனக்கு விரதம்லாம் வச்சா தலை சுற்றும், என்னென்னமோ பண்ணும், பசிக்காது. ஆனால் உடம்பு வந்து ரொம்ப டயர்டாயிரும். அதனால் நம்ம வாங்க கொஞ்சம் கிருஷ்ணருக்கு பிடிச்ச ஸ்நாக்ஸ் பண்ணலாம். இப்போ பாருங்கன்னா ஒரு கப்பு வெள்ளை உளுந்து எடுத்திருக்கேன். ஆனால் உருட்டு உளுந்து இருந்தால் ரொம்ப நல்லா இருந்திருக்கும். அந்த உருட்டு உளுந்து இல்லை, அதனால் இந்த உளுந்து எடுத்தாச்சு. இதை வந்து நம்ம ஒரு நாலு அஞ்சு தடவை நல்லா வாஷ் பண்ணிட்டு வந்துடலாம், சரிங்களா? இதை இப்போ நம்ம நல்லா சூப்பராக கழுவியாச்சு. இப்போ நம்ம வந்து ஒரு நாலு விசிலு வர அளவுக்கு நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ ஒரு ஒரு கப்பு உளுந்து எடுத்தனால நான் அஞ்சு கப்பு இதே கப்பு அளவில் நான் மாவு எடுத்துக்கிறேன். ஒன்று, இப்போ அஞ்சு கப்பு மாவு எடுத்துட்டேன். இப்போ ஒயிட் கலர் எள்ளு எடுத்திருக்கேன். அதுக்கு ஒயிட் போட்டால் தான் நல்லாயிருக்கும். பிளாக் போட்டால் கொஞ்சம் அது காம்பினேஷன் சரியாகாது. ஒயிட்க்கு ஒயிட் சூட் ஆகும். ஏன்னா கிருஷ்ணருக்கு ஒயிட் தான் ரொம்ப பிடிக்கும். அரை ஸ்பூன் உப்பு. இந்த முறுக்குக்கு ஓமம் போடக்கூடாது, ஜீரகம் மட்டும் போட்டு எடுத்திருக்கேன் ஒரு ஸ்பூன். அதை நல்லா இப்படி கையில் கசக்கிக்கலாம். கசக்கி இப்படி விட்டுடலாம், சரிங்களா? இப்போ இந்த போட்டிருக்க மசாலா, நம்ம ஜீரகம், எள்ளு மசாலா போடலை, இதெல்லாம் இந்த மாவில் நம்ம வந்து எல்லா இடத்துலையுமே கோட்டிங் பண்ணுற மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ நம்ம உளுந்து நல்லா வெந்துட்டு பாருங்கள், அஞ்சு நாலு விசில் தான் வச்சேன். இந்த மாதிரி நல்லா வேகணும், தெரியுங்களா? நல்லா வெந்துட்டு இப்போ நம்ம வேக வச்ச உளுந்தை நல்லா மை போல் அரைச்சி எடுத்துகிட்டு வரலாம். இப்போ இந்த மாவில் வந்து நல்லா ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் கொதிக்க வச்சு எண்ணெய் ஊற்றணும். நல்லா அப்படி ஊற்றி விட்டுடலாம். நல்லா கொதிச்ச எண்ணெய் ஊற்றணும். லேசாக சூடு பண்ணி ஊற்றினா அந்த முறுமுறுப்பு வராது. உடனே கையை நம்ம போட்டுறக்கூடாது. இப்படி நல்லா கொஞ்சம் கிண்டி விட்டுக்கலாம்.
எவ்வளோ முடியுதோ அவ்வளோ மாவில் கோட்டிங் பண்ணிக்கணும். இப்போ நம்ம வேக வச்சு அரைச்ச உளுந்தை இந்த மாவில் ஊற்றி, இதுக்கு தண்ணி எக்ஸ்ட்ரா வேண்டாம், இதுவே நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கணும். இப்போ நம்ம அரிசி மாவும் நம்ம அரைச்ச உளுந்து மாவும் எல்லாம் இதில் பிசைஞ்சு எடுத்துக்கணும். இப்போ நம்ம கரண்டி எடுத்துட்டு கையால் பிசையலாம். அப்போ தான் நல்லா சாஃப்டாக இந்த வந்து ரொம்ப கட்டி ஆகக்கூடாது. கட்டியாட்டினா பிரி பிரியாக எண்ணெயில் நம்ம புளிஞ்சு ஊற்றும் போது பிரி பிரியாக பிரிஞ்சிரும். கொஞ்சம் சாஃப்டாக இருக்கணும். இப்போ கையால் பிசையலாம். இப்போ மாவு நல்லா பிசைஞ்சாச்சு. இப்போ மாவை நல்லா அப்படி உருட்டி சிலிண்டர் ஷேப்பில் இப்படி எடுத்து இப்படி உள்ளே போட்டுக்கலாம். இப்போ இப்படி ஒரு தட்டு எடுத்துக்கோங்க. எடுத்து லேசாக கொஞ்சம் எண்ணெய் தடவிக்கலாம். இப்போ நம்ம முறுக்க புழிஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ எண்ணெய் சூடாயிட்டு நல்லா. இப்போ நம்ம புழிஞ்சு வச்ச முறுக்கை இப்படி எல்லாம் போட்டுடலாம். நம்ம முறுக்கை போடும் போது நம்ம வந்து ஹை ஃப்ளேமில் கேஸ் வைக்கக்கூடாது, ஸ்லோவில் தான் வைக்கணும். ஹை ஃப்ளேமில் வச்சா வந்து கரிஞ்சிரும், முறுக்கு வேகாது. சரிங்களா? இப்போ ஒரு பக்கம் நல்லா வெந்துட்டு வெந்து மேலே இப்படி பொங்கி வருது. பொங்கினா மேலே உப்பி வருது, அது எப்படி சொல்லுவாங்கன்னு தெரியலையே. இப்போ நம்ம இதை இன்னொரு பக்கம் மாற்றி போட்டுடலாம். அப்படின்னா அப்படி கொதிச்ச பொரிஞ்ச உடனே மேலே வந்தது, அதை தான் நான் சொல்ல வந்தேன். சரிங்களா? முறுக்கு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா ஒயிட் கலரில் வந்திருக்கு. உங்களுக்கு வீடியோவில் எந்த கலரில் தெரியும்னு தெரில, நல்லா பியூர் ஒயிட்டாக இருக்குது. நம்ம ஒரு பேட்ச் முறுக்கு ரெடி. இப்போ பாருங்கள், நம்ம குட்டி கிருஷ்ணனுக்கு முறுக்கு ரெடி ஆகிட்டு. இனி அடுத்து என்ன செய்யலாம் வாங்க, ஸ்வீட் பண்ணலாம். இப்போ வந்து ஒரு கப் பாசி பயிர் எடுத்து ப பருப்பு எடுத்திருக்கேன். பயிர் இல்லை, பருப்பு எடுத்திருக்கேன். இது வந்து நம்ம இப்போ நல்லா வறுத்துக்கலாம். கேஸை நல்லா ஸ்லோவில் வச்சுக்கணும். ஃபாஸ்ட்டாக இருந்தாலும் வந்து அப்படியே கரிஞ்சு போன மாதிரி ஆயிடும். பருப்பை வந்து சட்டியில் போட்டோம்னா ரொம்ப அப்படி கிண்டும் போது கொஞ்சம் டைட்டாக இருக்கும். நம்ம கை கொஞ்சம் அழுத்தி கிண்டுற மாதிரி இருக்கும். அது சூடு ஏற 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 அப்படியே கொஞ்சம் ஃப்ரீ ஆயிரும். நல்லா வறுத்துக்கலாம். பாசி பருப்பு வறுக்கும் போதே நல்ல ஒரு ஃப்ளேவர் வரும். அதிலே நம்ம ப பருப்பு வறுபட்டுனா இருக்கு. இப்போ கேஸ் ஆஃப் பண்ணிட்டேன். இப்போ நம்ம இப்போ நல்லா ஆற வச்சுட்டு பின்ன நல்லா ஃபைன் பொடி பண்ணிக்கலாம். பருப்பு இப்போ நல்லா ஆறிட்டு இப்போ நல்லா எவ்வளோ முடியுதோ அவ்வளோ ஃபைன் பவுடர் பண்ணலாம். ஃபைன்னா நல்லா பொடியாக அரைச்சிக்கலாம். இப்போ பாருங்கள், எவ்வளோ முடியுமோ அவ்வளோ நல்லா பொடியாக அரைச்சிட்டேன் பாருங்கள்.
அதே கிண்ணத்துக்கு எந்த கிண்ணத்தை கிண்ணத்தால் பருப்பு எடுத்தனோ அதே கிண்ணத்துக்கு ஒரு கப் சீனி, பின்ன ரெண்டு ஏலக்காய், ரெண்டு போதும். மாவு குறையா இருக்குல்ல பார்த்தீங்களா? இப்போ நம்ம சீனியை நல்லா பொடிச்சிக்கலாம். சீனியுமே நல்லா பொடிச்சாச்சு. அதையும் நம்ம இதை கூட தட்டிக்கலாம். இப்போ நம்ம மாவும் சீனுமே ரெண்டுமே நல்லா கலந்து விடணும். ரெண்டுமே வந்து கொஞ்சம் கூட மாவு சீனி விட்டுப்படாமல் போயிடணும். நல்லா ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ ஒரு சின்ன பேக்கெட் கீ வாங்கிட்டு வந்திருக்கேன். கீயை நல்லா உருகிக்கலாம். இதில் இப்போ நான் பாதி கீயும் பாதி எண்ணெய் ஊற்றிக்கிறேன். ஏன்னா கீ வந்து ரொம்ப தெவட்டின மாதிரி ஆயிரும். கொஞ்சம் பாதி எண்ணெய் பாதி கீ, சரிங்களா? இதில் கொஞ்சோண்டு ப பதாம் கட் பண்ணி வச்சுருக்கேன், பதாம் போட்டுடலாம். இப்போ கருப்பு திராட்சை அதையும் போட்டுக்கலாம். பின்ன இது வந்து ஒரு ட்ரை ஃப்ரூட் அதுவும் போட்டுக்கலாம். இப்போ நம்ம கீ எண்ணெய் நல்லா சுட்டுட்டு மொத்தம் அப்படியே ஊற்றிக்கலாம். இதில் இதுக்கு வந்து எவ்வளோ வேணுமோ திருப்பி திருப்பி அது நமக்கு ஷேப் வர வரைக்கும் நம்ம அந்த கீ எண்ணெயும் சூடு பண்ணி ஊற்றிக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் ஷேப் வரும், லட்டு ஷேப். இந்த மாவை நம்ம நம்ம நல்லா கையால் பிசையலாம். சீனியில் சீனியும் அந்த மாவும் வந்து ஒன்று சேரணும். நல்லா கையால் பிசைஞ்சு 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 அது வந்து ஒரு பதத்துக்கு கொண்டு வரணும். மாவு நல்லா பிசைஞ்சு எடுத்தாச்சு. அதுக்கப்புறம் கொஞ்சம் மாவு எடுத்து இப்படி ரவுண்டாக நமக்கு எவ்வளோ சின்னது வேணுமா பெருசு வேணுமா அது நல்லா ஒரு அளவுக்கு இப்படி பிடிச்சி எடுத்துக்கலாம். நம்ம குட்டி கிருஷ்ணருக்கு லட்டு ரெடி. இப்போ நம்ம குட்டி கிருஷ்ணருக்கு பாசி பருப்பு லட்டு ரெடி. இதை நான் உங்களுக்கு டேஸ்ட் பண்ணி காட்ட முடியாது, ஏன்னா நம்ம ஒன்றும் கிருஷ்ணருக்கு ஒன்றும் படைக்கல. பன்னெண்டு மணிக்கு தான் பூஜை பண்ணுவேன். இப்போ நம்ம முறுக்கு எல்லாமே ரெடி, நல்லா சாஃப்டாக வந்திருக்கு. சரி, இப்போ நீங்கள் சொல்லுங்க, உங்கள் வீட்டில் குட்டி கிருஷ்ணருக்காக என்ன என்ன பண்ணீங்க? குட்டி கிருஷ்ணன் நிறைய பிடிக்கும். என்னால் இது ரெண்டு தான் செய்ய முடிஞ்சுது, அதுக்கு மேலே செய்ய முடியல. சரி, கடவுள் நமக்கு என்னதான் நம்ம எப்படி கூப்பிட்டாலும் ஓடி வந்துடுவார், சரிங்களா? இந்த வீடியோ இதோட முடிக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் நல்ல ஒரு சந்திப்பு மீட்டிங் பண்ணலாம். Bye bye, love you.